என்னடா சுவிட்ச் ஆஃப் பண்ணி. டேய் மாப்பிள்ள நிறுத்துடா, டேய் நில்றா.
என்ன மாப்பிள்ள நீ மட்டும் தனியாக நிற்கிற?
ஏன்டா உன் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆச்சு? நான் எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டேன் தெரியுமா?
என் செல்ல சார்ஜ் இல்லை. ஏன் என்ன பிரச்சனை?
நேற்று ஒரு போலீஸ் வந்தார்ல.
ஆமாம், என்னப்ப?
தேனிக்கு புதுசாக ஒரு டிஎஸ்பி வந்திருக்காரா மாப்பிள்ள, ரொம்ப வில்லங்கமான ஆளா மாப்பிள்ள.
எவன் வந்தா நமக்கு என்ன, நம்மளை பார்க்க தான் அண்ணன் இருக்காரு, நீ ஏன் பயப்படுற?
சரி அண்ணன் ஒரு வேலை சொன்னார், மார்க்கெட்டில் போய் கிழவிக்கு சரக்கு கொடுத்துட்டு வந்துரு. வா கிளம்பு மாப்பிள்ள, உஷாரா போயிட்டு வாடா.
சரி வந்து சரக்கு எடுத்து கொடு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முத போய் சரக்கு எடு.
இந்தா புடி.
சரி, கிழவிக்கு நான் யாருன்னு தெரியுமா?
கிளவிட்ட சொல்லிட்டேன்டா, காட்டுல இருந்து பாண்டின்னு மட்டும் சொல்லு.
ம் சரி மாப்பிள்ள வரேன்.
ஏய் பாத்ரா.
ஐயா,
ஏட்டையா, எதுக்கு இப்போ எவன் இல்லாத இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டிருக்காரு?
என்ன விஷயம்னு தெரியலீங்க ஐயா.
ம் ம்.
பீட்டர் இங்க வாங்க.
சார்,
கஞ்சா சிகரெட் வாட வரல
அப்படி ஒன்றும் தெரியலையே சார்.
பாருங்க.
Yes sir.
அந்த பக்கம் போங்க.
சரிங்க ஐயா.
டேய் யாரா நீ? இங்க என்னடா பண்ற?
ஒன்றும் பண்ணல சார்.
வாடா. என்ன கஞ்சாவா அடிக்கிற?
இல்லை சார்.
நடா.
சார் அடிக்காதீங்க சார். சார் சார் விட்டுருங்க சார்.
போடா.
என்ன பீட்டரு வாடையே வரலன்னா அங்க
நான் எதுவும் பண்ணல சார். சார் அடிக்காதீங்க சார்.
ஐயா கிட்ட போடா.
பாரு ஆளே வரான்.
சார் நான் எதுவும் பண்ணல சார். சார் நான் சும்மா தான் சார் உட்காந்து.
அடிச்சு இழுத்துருவாங்க அவனை.
போடா
சார் சார் அடிக்காதீங்க சார். சார் சும்மா தான் சார் உட்காந்துருந்தேன்
போ. கஞ்சா அடிக்கிற கஞ்சா.
சார்.
வாடாங்க. எந்த ஊர்ரா நீ?
இந்த ஊர் தான் சார்.
எங்கடா கஞ்சா வாங்குற?
மார்க்கெட்டில் ராக்கு கிளவிட்டேன் சார்.
ராக் கிழவியா? பீட்டரு யார் அந்த ராக் கிழவி?
சார், மார்க்கெட்டில் மாங்காய் விற்கிற பொம்பளை சார்.
இவனை வண்டியில ஏத்துங்க. போடா போடா ஏறு ரெடியா?
சார் சார் விட்டுருங்க சார், இன்னும் வாங்க மாட்டேன் சார். சார் விட்டுருங்க சார்.
ஏறுடா.
சார் விட்டுருங்க சார்.
மாங்காய் எம்பிட்டுமா?
அம்மா மழை இல்லை தண்ணி இல்லை, மாங்காய் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். மொதல் வியாபாரம் பத்து ரூபா கொடுத்து வாங்கிக்கம்மா. கொண்டாம்மா பணத்தை.
என்னக்கா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கத்தா, பார்த்து ரொம்ப நாளாச்சு, வந்து உட்காரு. யார் அப்போ இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டுற?
அத்தா என் பேர் பாண்டி.
பாண்டியா? வாப்பு.
இந்த அத்தை காட்டுலேருந்து கொண்டு வந்தேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், போலீஸ் வேற சுத்திக்கிட்டு இருக்கு, நீ முதல்ல கிளம்பு.
நீ என்னத்த கொண்டாந்து இங்க கொடுக்குறேன்?
சார் சார்
யாரா அது?
இந்த உட்காந்துருக்க சார், அந்த கிளவி தான் சார்.
போ வாங்க.
சரி சார்.
என்னடா எப்பவும் அஞ்சு வாங்குவ, இப்போ ஒன்று கேட்குற?
ஆத்தா ஒரு பொட்டணம் கொடுத்தா. இல்லை ஒன்று போதும் ஆத்தா.
யோ பீட்டர் புடியா.
ஏன் சார் பிடிக்கிறீங்க? இப்பதான் வந்தேன், விட்டுருங்க சார்.
யோ ஏத்தியா வண்டிய
வா
என்ன ஏன் சார் பிடிக்கிறீங்க?
புடிங்க.
விட்டுருங்க சார், நான் இப்பதான் வந்தேன்.
வண்டி வா.
போ போ கூட்டு போ.
ஏய் ஏய் கிழவி, ஏய் நில்லு, ஏய் கிழவி நில்லு, ஏய் நீ அந்த பக்கம் வாயா, ஏ போய். ஏய் கிழவி ஓடாத நில்லு, ஏய் கிழவி கிழவி நான் பீட்டு தான் வரேன், நில்லு நில்லு.
ஏய்யா பீட்ரு, மாசம் மாசம் மாமூல் வாங்குறீல்ல, அப்புறம் ஏன் என்ன துரத்திக்கிட்டு வர்ற?
ஆனா நீ வேற கிழவி, புதுசா வந்திருக்க அதிகாரத்தை மாட்டினேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடு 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 ஓடு.
மாமூலி வாங்கிட்டு இப்போ ஓட சொல்றியா?
ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது ஓடி போய் தலைமுறையாயிடு, ஓடு, மாட்டிக்காத, போ போ பாட்டி.
அட வழிய விட்றா, எடுபட்ட பையன்.
ஏடா குடிச்சு இப்படி உடம்பு கெடுத்துக்கிறீங்க? போ சரி போ.
சரி சார்.
ஏய் நில்லு. இந்த வயசுல ஓடிக்கிட்டு போட்டேனா.
காசையும் வாங்கிட்டு ஆளையும் பிடிக்கிறீங்க.
போ ஏத்தியா வண்டிய ஏத்து போ.
கண்ணன் கழுவி கூட்டு போ. வா வா வண்டியில ஏறு.
உங்களை நம்பி ஒரு பொழப்பே நடத்த முடியாத. வயசானவங்களை ஓட விட்டுட்டு அங்கே உட்காரு இங்கே உட்காருங்கிறீங்க.
ஏறுமா. ஆ போ ஏறு போ, முதல்ல உட்காரு போ.
இவ வேற வந்து உட்காந்துக்கிட்டான். தள்ளு.
வா, நீ வந்துட்டியா? எந்த நேரம் பார்த்து உங்ககிட்ட வந்து உக்காந்தானா தத்திரம் முடிச்சு சொல்லிட்ட.
என்ன நேரத்தில் வந்து உட்கார்ந்தீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுன்னு ஆகிப்போச்சு.
உங்ககிட்ட வந்து உக்காந்ததுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பார்க்க எனக்கு தேவையா? எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
எதுக்கு வந்து உட்கார்ந்த?
நீ ரொம்ப சுத்தமான பொம்பளை.
ஆ
மாங்காயை வித்துக்கிட்டு இப்படி கள்ள கடத்தல் பண்ண எனக்கா தெரியும்?
ஏலா, நீ எதுக்கு வந்து உட்கார்ந்த போத?
என்ன மிரட்டுற? இந்த சலசலப்புல அந்த நிறைய அசராது.
இன்னும் இதுக்கு மேல இருக்குடி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா.
சிவா, முதல்ல பிடிச்சப்பல அந்த கிழவி கூட்டுவாங்க.
மாட்டிட்டியா? போ.
ஏய், இதுக்கு மேல உன்னை அந்த கிழவி கூட பார்த்தேன் தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. போ.
இனிமே அவ கூட நான் சேர மாட்டேன்யா.
ஓடு போ.
பாண்டி, சரக்கு கொடுத்துட்டியா?
ம் கொடுத்துட்டேண்ணே.
அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே? சரி வா.
சரி நான் வந்துடுறேன். ஹலோ மலரே, அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், வந்துடுறேன். பை.
ஏ பாண்டி நில்லு, நீ என்ன இந்த பக்கம்?
நான் ஒருத்தரை பார்க்குறதுக்காக வந்தேன். ஆமாம், நீங்கள் என்ன சந்தையில்?
நான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு வந்தேன்.
சரி, நான் பார்க்க வந்து ஃபோன் அடிச்சிட்டேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
மழை வர மாதிரி இருக்கு, நீ என்னை வீட்டுல விட்டுட்டு போ.
இல்லை, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
வீட்டை திறந்து போட்டு மாமா எங்க போனாரு? பாண்டி வா, டீ குடிச்சிட்டு போலாம்.
இல்லை, நான் வெளியே போகணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நீ இவ்ளோ தூரம் வந்திருக்க, வா டீ சாப்பிட்டு போவ.
இல்லை, எனக்கு ஒரு அவசரமான வேலை, நான் அவரை பார்த்தேன்.
வா பாண்டி, சொன்ன கேளு.
சாவி இல்லை, சாவி
மாமா
கதவினை நீ திறக்க
சாவி கொடுத்தா நான்.
மாமா.
இளமனம் அழைக்கிறதே, தேன் துளி மதுவினை நீ குடிக்க தரிசனம் கொடுக்கிறதே. விழுந்தது வேங்கை மனம் வெண்மதி தொடுகையிலே, கசிந்தது தேக சுகம் பெண்ணதே படுகையிலே. இதுதான் சுகமோ தினமும் வருமோ என் கண்ணில் மோக தீபம், என் நெஞ்சில் விரக தாபம்.
அம்மா, அவன் மயம்போக்கு சரியில்லைம்மா. அவளோட சேர்த்து என்னையும் உள்ளே போட பார்த்தாங்கம்மா. நல்ல போலீஸாக இருக்க போய் என்னை வெளியே விட்டாங்க. நான் சொல்கிற சொல்லிவிட்டேன், பார்த்துக்கம்மா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜெகத் பையன் தாண்டி. அவன் தான் உங்க அண்ணனை கெடுத்துட்டு இருக்கான்.
ஏம்மா அடுத்தவங்களே குறை சொல்ற? அண்ணனுக்கு எங்கம்மா புத்தி போச்சு?
அழுடி, நல்ல அழு. இந்த வேலை தான் பார்க்கறான் அவன். இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன், வரட்டவன்.
நான் போறேன்டி.
மலரே, வண்டியில் ஏறு போகலாம். மலரே, வண்டியில் ஏறுனா நீ பேசாம போயிட்டே இருக்க. ஏய் மலரே,
ஏய் நில்றா நில்றா நில்றா, அங்கேயே
அப்பா வேணாப்பா, விடுங்கப்பா. அப்பா
கோபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசிக்கலாம்.
நில்றாங்கல்ல.
ஏன் என்னாச்சு?
நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா மரியாதை பதில் சொல்லு.
கேளு.
எங்க போயிட்டு வர?
வேலைக்கு போயிட்டு வரேன்.
என்ன வேலைக்கு?
டிரைவர் வேலைக்கு.
டிரைவர் வேலைக்கா போற?
ஆமா.
சோத்தை தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டு வேற எதுவும் திங்கிறியா? ஏண்டா கஞ்சா விற்க போற நீ?
அப்பா அப்பா வேணாப்பா,
கஞ்சா விற்கிற?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேசிக்கலாம்.
யோ, யார் யா சொன்ன?
யாரோ சொல்றாங்க, நீ பாக்குற வேலைக்கு நாலு போலீஸ் வீடு தேடி வரும்டா.
அப்பா கேளுப்பா.
நாளைக்கு ஜெயில உட்காந்து களி தானே திங்கணும்.
அண்ணா பேசாம
கழுதிங்கிறேன், கஞ்சா விற்கிறேன், இப்போ உனக்கு என்னாச்சு?
ஏய் ஏய் என்னடா ஓவரா பேசுற? வெளில போடா, வெளில போடா.
ஏய், யார் யா ஓவரா பேசுறா?
ஏய் ஏய், புள்ளாட்டி வளர்க்குற, புள்ளாட்டி வளர்க்குற புள்ள என்ன பேச்சு பேசுறா பாரு.
அண்ணா பேசாம இருண்ணா.
ஏய், எனக்கு இந்த புள்ள போதும்டா, இந்த ஒத்த புள்ள போதும்டா எனக்கு. வெளிய போடா, வெளிய போடா, போடா.
யோ, மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத, அப்புறம் அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டு போவேன்.
ஆ, அவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்களா?
அப்பா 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 அப்பா
கஞ்சா விற்க ஆரம்பிச்சிட்ட, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, பேசுவடா பேசுவேன். ஏய், எனக்கு இந்த ஒத்த புள்ள போதும்டா, ஒரு நிமிஷம் கூட வீட்டுல இருக்க கூடாது, நீ வெளிய போ. ஏய், இப்ப வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்க.
அப்பா போன சண்டை
யோ, நீ என்ன என்ன வீட்டை விட்டு வெளில போக சொல்றது? நானே வெளில போறேன். நீங்க மூணு பேருமே இந்த வீட்டுல நல்லா இருங்க.
ஏய், நாங்க நல்லா இருப்போம்.
யோ போயா.
நீ நீ என்ன கதையா இருப்பாரா?
அப்பா எல்லாரும் பாக்குறாங்கப்பா, வாப்பா வீட்டுக்குள்ள போய் பேசலாம்.
போராடி போராடி. எனக்கு இந்த ஒத்த புள்ள போதும். போடா போடா.
ஏண்டா மாப்பிள்ள, வீட்டில் சண்டையை போட்டு வந்துட்ட. கண்டிப்பாக இந்நேரம் உன் அம்மாவாவது அப்பாவாவது என் பாட்டிக்கிட்ட போய் உன் பேரன் தான் என் மகனை கெடுத்தான்னு பிரச்சனை பண்ண போகிறாங்க. இப்போ நான் வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை தான்.
ஆமா மாப்பிள்ள, இப்ப என்ன பண்ணலான்ற?
பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் தோப்புலேயே தங்கிடுவோமா?
டேய், அண்ணன் ஏதாவது சொல்ல போறாரா?
உனக்கு தோப்புல தங்க ஓகேவா?
ம், எனக்கு ஓகே தான்.
அண்ணன்ட்ட நான் பேசிக்கிறேன்.
சரி, நீ பேசிட்டு வா.
நீங்கள் இரு மாப்பிள்ள, நான் போய் அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி மாப்பிள்ள, காட்டுக்குள்ள வச்சிருந்த சரக்குலாம் எடுத்து மாத்தி வச்சிட்டீங்களா?
டேய், அதெல்லாம் சேஃபாக தான்டா இருக்கு, நீ பயப்படாம போய் ரெஸ்டர்றா. ஆ.
சரி மாப்பிள்ள.
ஏட்டையா, கிளவிய கஞ்சா கேஸ்ல பிடிச்சி ரெண்டு நாளாச்சு. இது வரைக்கும் எஃப்ஐஆரும் போடல. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்டு கொரட்டை விட்டு ஜம்முன்னு தூங்குது. நம்ம ஏதாவது கேட்டா என்னடா பெஞ்சு மட்டும் போட்டிருக்கீங்களே, கட்டில் போடலையான்னு நம்மளையே கேக்குது.
சும்மா இல்லையா ஏட்டையா, தூங்க முடியா?
பாத்தீங்களா, இந்த கிழவிக்கு போலீஸ் ஸ்டேஷனுங்கிற பயமே இல்லை. ஐயாவோட விசாரணை என்னன்னு புரியவே இல்லையே.
இப்ப புரியும் பாரு.
யோ, இந்த கிழவி எழுப்பு.
ஏ கிழவி, ஐயா கூப்பிட்றாரு வா.
ஆ, யாரையா கூப்பிட்றா?
என்ன தூங்கிட்டு இருக்கப்போ?
நல்லா உறக்கம் வர்ற நேரத்தில் கெடுத்துட்டியா ஐயா?
டிஃபன் சாப்பிட்டியா?
டிஃபன் சாப்பிட்டேன் ஐயா, டீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
டீ என்ன பிரியாணியே வாங்கி தர சொல்றேன். ஆமா, சரக்கு யார்கிட்ட இருந்து வாங்குற?
சரக்கு கொடுக்குறவங்க யாருன்னே தெரியாதியா, அவங்கள பார்த்தது கூட இல்லையா. புது புது பயகளா வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு போறாங்க ஐயா.
அடிச்சண்ணா என்கிட்டயாவா?
ஆ
சொல்லு
ஐயா, இதுக்கு மேலே என்ன கேட்கறத விட பீட்டரை கேட்டா ஆளையும் காட்டுவாரு, விவரமாவும் சொல்லுவாரு.
போ.
பீட்டருங்க.
மாசானா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஹலோ மாசானா, என்ன ஒரே அழுக சத்தமாக கேட்குது?
ஆத்தா தவறிட்டா.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, நீ ஆக வேண்டியதை பாரு, நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஏய் மலரு, சாயங்காலம் படத்துக்கு போறோம். எங்க அம்மாவும் கூட வராங்க, நீ ஏன் வரியா?
இல்ல, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
எப்பயும் வீட்ல தானே இருக்க, வந்து கூப்பிடுறாங்களே, நீயும் போயிட்டு வா. ம்,
நீங்க வீட்டுக்கு போங்க, மலரை நான் கூப்பிட்டு வர்றேன்.
பாண்டி எங்க இருக்க? ஒரே சத்தமா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போய் நின்னு பேசு.
இல்லை, முதலாளி வீட்டில் கொஞ்சம் வேலையா இருக்கேன், சொல்லு.
இல்ல, மலரு சாயங்காலம் சினிமாக்கு போறா, நீ வீட்டுக்கு வரியா?
நானே ஃபோன் பண்றேன்.
ம் சரி.
ஹலோ,
கூப்பிடுறேன்னு சொன்ன, கூப்பிடல. வரியா வரலையா?
இந்த வாரம் வை.
ம்.
சங்கிலி
அண்ணே,
பசங்களை தோப்பு கூட்டு போ, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
சொல்லியா?
மாசான சுடுகாட்டிலேருந்து கிளம்பிட்டாருங்க ஐயா.
சரி வை.